ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sun pedia tamil, நான் உங்கள் சோழராஜன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற அற்புதமான இந்த ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் விரும்புகின்ற விஷயங்களை உடனடியாக நடத்தி தருகிற ஒரு ஆற்றல் மிக்க தெய்வம் யாராக இருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஹனுமானாக தான் இருப்பார். மற்ற தெய்வங்கள் இந்து மித்தாலஜியில் இருந்தாலும் ஹனுமானுக்கு ஒரு சிறப்பான ஒரு இடம் உண்டு. நாம் நினைத்த காரியத்தை தடையின்றி நடத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை விநாயகரை போன்றே அதீதமான ஆற்றல் மிக்க ஒரு தெய்வமாக ஹனுமான் இருக்கிறார். அது மட்டும் இல்லை, ஹனுமான் இன்றும் சிரஞ்சீவியாக இந்த பூமியில வாழ்கிறார் என்பது பலரும் நம்பிக்கொண்டிருக்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம அவரை நேரில் பார்த்த எத்தனையோ பக்தர்கள் இன்றும் நிஜத்துல வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய கருத்துக்கள் என்பது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா புல்லரிக்கக்கூடிய சம்பவங்களாக இருக்கு. இப்படி ஒரு அற்புதமான ஹனுமானை பற்றி தான் அவருடைய நிறைய அவருடைய ரகசிய பக்கங்கள், நிறைய சிறப்பு வாய்ந்த விஷயங்கள், நாம் தெரிந்து கொள்ள முடியாத எத்தனையோ விஷயங்கள் அவர்கிட்ட இருக்கு. அதை தான் நம்ம இப்போ பார்க்கணும். முதல்ல ஹனுமான் பிறந்த கதை அப்படின்னு பலரும் அறியப்பட்ட ஒரு சில மேம்போட்டா மேம்போக்கான ஒரு சம்பவமாக சொல்லப்படுவது ஹனுமான் அஞ்சனியின் மைந்தர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அஞ்சனை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவ மங்கை, அதாவது சொர்க்கலோகத்துல இந்திரனோட லோகத்துல நடனம் ஆடுகிற அப்சரஸ் தேவதை. அவங்களுக்கு ஒரு சாபத்தினால் குரங்கு பெண்ணாக பிறந்து இறைவனை பூஜித்து வந்ததின் காரணமாக சிவபெருமான சதா சர்வகாலமும் அவங்க வந்து வழிபட்டு வந்ததின் பலனாக ராவண வதம் ஏற்பட போகிறது இந்த பூமியில அப்படிங்கிற ஒரு காரணத்தினால் ராமன் பிறவி எடுத்ததனால் ராமனுக்கு உதவி புரிவதற்காக சிவபெருமான் பிறவி எடுக்க இருந்தார். அப்படி பிறவி எடுக்கும்போது ராமனுடைய வரம் என்பது எப்படிப்பட்ட வரமா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூமியிலேயோ சொர்க்கத்திலேயோ பாதாளத்திலேயோ எந்த ஒரு தேவனையாலையும் எந்த ஒரு அரக்கனாலும் எந்த ஒரு மிருகத்தாலும் எந்த ஒரு உயிரினங்களாலும் மற்ற உயிரினங்களாலும் கொடூரமான உயிரினங்களாலும் சரி யாராலையும் மரணம் ஏற்படக்கூடாது, இறைவனாலையும் ஏற்படக்கூடாது. சரி, அப்ப வேற யாரால தான் ஏற்படணும் அப்படின்னா பெண்களையும் பெண்களாலும் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அப்ப யாரால தான் ஏற்படணும் அப்படின்னு பார்த்தா, மனிதர்கள்லாம் ஒரு எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது, மனித பிறவிலாம் ஒரு சாதாரணமான பிறவி, அவர்களால் என்னை ஒண்ணுமே பண்ண முடியாது, அதனால அவங்க பேரை சொல்லி நான் அவமதிக்க விரும்பலை. அதே போல வானரம் குரங்குகளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ஒன்றும் பண்ணாது, அதுங்களாலேயும் நமக்கு சாவு ஏற்படாது அப்படின்னா இந்த ரெண்டுத்தையும் வந்து நான் கணக்கிலே சேர்த்துக்கலன்னு சொல்லிட்டான். இப்படி பிரம்மங்கிட்ட வரத்தை வாங்கிட்டான். இவனுடைய அட்டகாசம் என்பது அதிகமாக இருக்கு.
இந்த ராவணனுடைய அட்டகாசம் வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரித்து போகுது. இது வந்து தெரிஞ்சு போச்சு. வேற வழி இல்லாமல் தேவர்களுக்கு தான் இன்னல்களை ஏற்படுத்துறான். இப்படி ஏற்படுத்தும் போது ராமபிரான் என்ன பண்றாரு, நாராயணர் வந்து ராமபிரானாக அவதரிக்க போறார் அப்படி என்பது முடிவாச்சு. முடிவான உடனே சிவபெருமான் என்ன செய்யறார், ராமபிரானுக்கு உதவி புரிவதற்காக நானும் வந்து பூமியில அவதாரம் எடுக்கணும். அப்போ வந்து அவர் மனித அவதாரம் எடுத்ததுனால அவருக்கு அவருக்கு உதவி புரிவதற்காக வானரமாக நான் அவதாரம் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அவரும் அவதாரத்தை எடுக்க முடிவு பண்ணிட்டார். இதெல்லாம் நடந்த விஷயங்கள். ஆனா பிறப்பது எங்கே, அதுதான் ரொம்ப முக்கியம். அதாவது அவதார நோக்கங்கள் நிறைவேறினாலும் அவதாரத்துக்குரிய பெற்றோரை தேர்ந்தெடுப்பது என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானும் அவருடைய அவதாரத்துக்கு, அவருடைய பிறவிக்கு முன்னாடி அவருடைய பெற்றோரை அவரே தேர்ந்தெடுத்தார். இப்படி யோகிகளும் ஞானிகளும் அவர்களுடைய பெற்றோர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அதே போலதான் இறை அம்சங்களும் தன்னுடைய பெற்றோரை தேர்ந்தெடுப்பாங்க. அது போல தேர்ந்தெடுத்தவர்கள் தான் ஹனுமானுக்கு அஞ்சனையும் கேசரியும். ஏன்னா வானர குலத்தில் பிறக்கணும் அப்படின்னு சொன்னா வானர குலத்தில் சாதாரணமா பிறந்தா போதாது. அவர்கள் வந்து ஒரு ஆஜானுபாகவாக அரச அந்த அரச போகத்துல இருக்கிற விஷயங்கள், அரச அவையில் இருக்கிற விஷயங்கள், ரா அந்த ராஜாங்க யுக்திகள் தெரிஞ்சிருக்கணும். அது மட்டும் கிடையாது, அவங்க வந்து போர் பயிற்சியும் பண்ணியிருக்கணும். இப்படி பல விஷயங்கள் வந்து இந்த அரச குடும்பத்துல பிறக்கும் போது தான் கிடைக்கும். அதனால அஞ்சனைக்கும் கேசரிக்கும் மகனாக பிறப்பதாக முடிவு பண்ணிட்டார். அப்படி பிறக்கணும் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு ஒரு லட்சியம் இருக்கணும்ல. அஞ்சனை வந்து பாத்தீங்கன்னா புஞ்சஸ்கலா அப்படின்ற ஒரு பேர்ல அப்படின்ற ஒரு அப்சரசா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விண்ணுலகத்துல இந்திரனுடைய தேவசபையில நடனம் ஆடுகிற ஒரு அப்சரஸ். இவங்களுடைய கடுமையான தவத்தினாலையும் இறை பக்தியினாலையும் இவங்களுக்கு இப்படி ஒரு வரம் கிடைப்பதுக்கு வாய்ப்பா அமைஞ்சுது. அதற்கு பின்னாடி நிறைய கதைகள் நம்ம சுருக்கமா சொல்லிக்கலாம். அதனால அவங்க வந்து பூலோகத்துல போய் அந்த விளையாட்டுத்தனமாக ஒரு தவம் இருந்த முனிவரை குரங்குன்னு நினைச்சு அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணதுனால அவர் எழுந்து, நான் குரங்குன்னு நினைச்சிட்டேன்னு, நீ குரங்குன்னு நினைச்சியா, நீயே குரங்காயிடுவ, உனக்கும் ஒரு குரங்காகவே மகன் பிறக்கும் அப்படின்னு சாபங்களை கொடுத்துட்டார். அவங்க வந்து வேண்டி அழுனோடனே உன்னோட மகன் பிறந்ததுக்கு அப்புறம் உன்னோட சாபம் நீங்கி நீ மீண்டும் அப்சரசாக மாறி தேவலோகத்துக்கு போயிடுவேன்னு சொல்லிட்டார். அது மட்டும் இல்லை, உனக்கு மகனாக பிறப்பது ஈசனே வந்து உனக்கு பிறப்பார் அப்படின்னு சொல்லி வரத்தை கொடுத்துட்டாரு. அவங்க பிற்பாடு ஒரு மனித அவதாரத்துல பூமிக்கு வந்து பிறந்து அதுக்கப்புறம் ஒரு குரங்கு மன்னனை கேசரியை பார்த்து அவங்க மணந்து அதுக்கப்புறம் ஆஞ்சநேயரை பெறுவதற்கு கடும் தவம் புரிஞ்சாங்க அப்படின்பது வரலாறு. அவங்க சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த வரம் கிடைச்சிது. அந்த வரம் சாதாரணமாக கிடைக்கல.
இதே வேளையில் அயோத்தியில் ரா தசரதனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் இல்லை. அதனால வந்து அவரும் வந்து புத்திர காமேஷ்டி யாகம் செய்கிறார். இப்படி யாகத்தை செய்யும் போது அதில் அக்னி பகவான் யாகத்தில் மகிழ்ந்து வரம் கொடுக்குறாரு. அந்த வரம் கொடுத்து ஒரு பாயாசத்தை கிண்ணத்தை வந்து தசரதனுக்கு கொடுத்து இதை போய் உங்கள் மனைவிகள்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்கிறார். அவங்க எடுத்துன்னு வந்து எல்லா மனைவிக்கும் கொடுக்கும்போது கௌசல்யக்கு கொடுக்குறாங்க. அவங்க அதை பருகும்போது சிறிது பாயாசம் வந்து அங்கே இருந்த ஒரு பறவை கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடுது. அந்த பறவை எடுத்துகிட்டு போன பறவை இங்கே அஞ்சனை இருக்கிற தவம் செய்கிற காட்டு பக்கத்தில் வந்து வச்சிருது, போட்டுருது. இதை சிவபெருமான் வந்து என்ன செய்கிறாருன்னா வாயு பகவான்கிட்ட சொல்லி அதை எடுத்துகிட்டு போய் அஞ்சனைக்கு பிரசாதத்தை கொடு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி கொடுத்ததுக்கப்புறம் அவங்க சாப்பிட்றாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் சிவபெருமான் கருவில் உருவாகிறார். இப்படி வந்து வாயு பகவான் அந்த பிரசாதத்தை கொடுத்து அதன் மூலியமாக கர்ப்பம் அடைந்ததனால் ஆஞ்சநேயருக்கு வாயு புத்திரன்னு பேர் உண்டு. ஏன்னா வாயு புத்திரன் அவர் பிறப்பதற்கு காரணமாக அமைந்தார், உதவி புரிந்தார் என்பதனால அவருக்கு மரியாதை நிமித்தமாக வாயு புத்திரன் அப்படின்னு சொல்வது உண்டு. அதே போல சிவபெருமானுடைய அம்சமாகத்தான் அவர் பிறந்தார். அதனால சிவனின் புத்திரன் அப்படின்னு சொல்ல முடியும். அப்படியே மரியாதை நிமித்தமாக அவருக்கு வந்து பலவிதமான பேர்களை கொடுத்தாங்க. கேசரி நந்தன் என்பதை காட்டிலும் அஞ்சனை மைந்தன் என்பதை அவர் அதிகமாக விரும்பினார். ஏன்னா தாய் மேலே அதிகமான பாசத்தை வச்சிருந்ததுனால ஆஞ்சநேயர் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சனை மைந்தன் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லை, அஞ் ஆஞ்சனை மைந்தன்னால தான் அவருக்கு ஆஞ்சநேயர்ன்ற பேர் வந்துச்சு. அதுக்கப்புறம் பல விஷயங்கள் அவர் நிகழ்த்தினார். சிறு குழந்தையா இருக்கும்போது சூரியனை பார்த்து சிவப்பு பழம், ஒரு பெரிய பழம், எனக்கு பசி அதிகமாக இருக்குன்னு நாரதர் வந்து சூரியனுடைய அகங்காரத்தை அழிப்பதற்காக அவருடைய கலகத்தை ஏற்படுத்திடுவார். யாருக்கிட்ட? ஆஞ்சநேயர்கிட்ட. அவர் உடனே பறந்து போயிட்டு அந்த பறப்பதற்கான ஆற்றலை வாயு பகவான் சொல்லி கொடுக்குறார். பறப்பதற்கான வித்தைகள்லாம் சொல்லி கொடுத்துட்றாரு. சிறு வயதிலே அவருக்கு நிறைய விஷயங்களை நவ கிரகங்களாக இருக்கிறவர்கள் ஒவ்வொருத்தரும் தேவர்கள் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி பறக்கிற ஆற்றல் மூலியமா அவர் விண்ணில் போயிட்டு சூரியனை விழுங்க போயிடுறார். சூரியனை விழுங்கிட்டாரு, ஒன்றும் ஆகலை. சூரியனை முக்தி அவரை மீண்டும் வெளியில் எடுத்து வந்து சிவபெருமான் உதவி செய்கிறார். இதுக்கப்புறம் இந்திரனோட கோபத்துக்கு ஆளாகிறார். இந்திரனோட வஜ்ராயுதத்தினால தாக்கப்பட்ட ஹனுமானுக்கு முகத்துல காயம் ஏற்பட்டுடுச்சு. அதுக்கப்புறம் அவருடைய உயிர் போன நிலைமை பல போராட்டங்களுக்கு பிற்பாடு அவருடைய பிறவி நோக்கம் என்னது என்பதை தேவர்களுக்கெல்லாம் புரிய வச்சு மீண்டும் அவருக்கு உயிர் கொடுத்தாங்க. அப்படி உயிர் கொடுத்து அவர் எழுந்ததுக்கப்புறம் அவருக்கு ஹனுமான்னு ஒரு பேர் கொடுத்தாங்க. ஹனுமான் அப்படின்னு சொன்னாலே பலசாலி. அது மட்டும் கிடையாது, அந்த கன்னம் வந்து உபலாக இருக்கும். ஹனுமான் அப்படின்னு சொன்னால் கன்னம் வந்து உபலாக இருக்கும்னு அர்த்தம். அதனால ஹனுமான் பல விஷயங்களை வந்து கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்த உடனே அவருக்கு வந்து அவருடைய பெயரை செலக்ட் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா மாருதி. அவர் வந்து வாயு பகவான் அவருக்கு பேரை செலக்ட் பண்ணி சொல்றார் மாருதி அப்படின்னு. இந்த மாருதின்ற பேர்லேயே வந்து மூன்று சக்திகளும் மும்மூர்த்திகளினுடைய பேரும் அடங்கி இருப்பதாக அர்த்தம். அதனால மாருதின்னு அவர் இளம் வயசுல கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக காலகட்டங்கள் மாறும்போது அவருடைய அந்த லீலைகள் புரிஞ்சதின் காரணமாக அவருக்கு புது புது பெயர்கள் சூட்டப்பட்டன. அப்படிதான் ஹனுமான், ஆஞ்சநேயர் என்ற பெயர்கள்லாம் பிற்காலத்துல நிலைக்க ஆரம்பிச்சது. இப்படிப்பட்ட அதிசயம் வாய்ந்த ஹனுமான் அவருடைய அன்னை மேல அதீதமான அன்பு வச்சிருந்தாரு. அந்த அன்னையோடைய அவங்களுடைய அந்த சாப காலம் என்பது ஹனுமான் பிறந்து அவர் வளர்ந்த உடனே கொஞ்ச காலத்திலேயே வந்து அவருக்கு அந்த அவங்களோட அன்னைக்கு வந்து சாபம் தீர்ந்து அவங்க மீண்டும் அப்சரசாக தேவலோகத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை. அதையும் ராவணனுடைய சூழ்ச்சினால அவங்க வந்து தேவலோகத்துக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பல விஷயங்கள் அவர் வந்து போராடி பல விஷயங்களை சாதிக்கிறாரு. அதுக்கப்புறம் ராமனை அவர் சந்திக்கிறாரு. அதற்கு வந்து பல இவருடைய கற்றுக்க கற்றுக்கிட்ட தேவர்கள் கொடுத்த வரங்கள் எல்லாம் ரொம்பவே உதவிகரமாக இருந்ததுன்று எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் ராமாயணத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அவருடைய மகிமையானது அனுமானை நினைச்சாலே நமக்கு கண்டிப்பாக பாவங்கள் போய் முக்தி கிடைக்கும் என்பது கண்டிப்பாக அதை அனுபவித்தவர்களுடைய ஒரு வாக்கா இருக்கு. இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா துளசிதாசர். துளசிதாசர் சமீபத்தில் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் தான் கலியுகத்தில். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமானுடைய புகழை வந்து hanuman chalisa அப்படின்னு ஒரு நாற்பது பாடல்களை எழுதியிருக்கிறார். அதனுடைய ஒரு சின்ன குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ராம பக்தர் துளசிதாசர். டெல்லி ஆண்ட முகலாய அரசர்கள் நிறைய பேர். அதில் ஒரு அரசருக்கு ரொம்ப ஒரு பழக்கம். அவர்கிட்ட இதை பற்றி சொல்லும்போது உங்கள் ராமரை நானும் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார் அந்த முகலாய அரசர். இவர் சொல்கிறார், ராமரை எளிதாலாம் பார்க்க முடியாது, பக்தி அதிகமாக இருக்கிறவர்களால் தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. பக்தி அதிகமாக இருந்தால் தான் பார்க்க முடியுமா அப்படின்னா நீங்கள் சொல்கிறது பொய், உங்களை பிடிச்சி ஜெயிலில் போடுறேன்னு சொல்லிட்டு துளசிதாசரை ஜெயிலில் போட்டுடுறாரு. அவர் ஜெயிலில் உட்கார்ந்து ராமாயணத்தை வாசிப்பதை காட்டிலும் ஹனுமானுடைய அந்த புகழை நாற்பது பாடல்களில் ஹனுமான் சாலிசான்னு சொல்லி எழுதி படிக்கிறார். உடனடியாக டெல்லி அந்த நாடு முழுசுக்கும் நிறைய குரங்குகள் வந்து ஆக்கிரமிச்சு ஒரே அட்டகாசம் பண்ணுது. இந்த விஷயம் ராஜாவுக்கு போனோடனே என்னன்னே அவருக்கு புரியல. உடனே துளசிதாசரை வந்து கேட்குறாரு. இது வந்து ரஜினிகாந்த் ஸ்டைலில் அவர் சொல்றாரு, இது சும்மா ட்ரெய்லர் தான்பா, இது கொஞ்சம் தான், இது வந்து குரங்கு படைகளுடைய கொஞ்சம் படை தான், இன்னும் மீதி படையும் வரும், அதுக்கப்புறமா ராமர் வந்து உனக்கு தரிசனம் தருவார் அப்படின்னோடனே அவர் பயந்து போய் துளசிதாசரை விடுதலை பண்ணி மன்னிப்பு கேட்டார். உடனடியாக அந்த குரங்குகள் அங்கிருந்து விலகி போயிடுச்சு என்பது ஒரு சான்றா இருக்கு. இந்த ஹனுமான் சாலிசாவோட மகிமை என்பது அவர் எழுதும் போதே அவர் படித்த உடனேயே அதனுடைய பலன் தெரிந்ததாக சொல்லுவாங்க. அதனால ஹனுமான் சாலிசாவை ராமாயணத்தை, அந்த ராம சரிதத்தை ஒரு ஒரு தடவை படிப்பதை விட இந்த hanuman chalisa நாற்பதே பாட்டு ஒரு பத்து நிமிஷத்துல இந்த அந்த வரிகளை படித்தாலே போதுமானது. ஹனுமனுடைய அருளால் நாம் வந்து பலவிதமான அதிசயங்களை நம்ம வந்து பார்க்க முடியும் அப்படின்னு வந்து அனுபவசாலிகள் சொன்ன விஷயம். இப்போ ஆஞ்சநேயர் வந்து பார்த்திங்கன்னா இது மட்டும் கிடையாது, இன்னும் பலவிதமான விஷயங்களை அவர் செஞ்சிருக்கிறாரு. திரேதா யுகத்தில் வாழ்ந்த ஹனுமான் துவாபர யுகமும் கடந்து கலியுகத்திலையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எம் என்றும் சிரஞ்சீவியாக ஏழு சிரஞ்சீவிகளில் அவரும் ஒருத்தராக இருக்கார் அப்படின்பதை இந்து மித்தாலஜி வந்து நமக்கு சொல்லுது. இருந்தால் கூட பலரும் அவரை வந்து பார்க்க முடியாமல் நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் அவருடைய பக்தியின் காரணமாக அவரை கண்டிருக்கிறதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து நாம் பார்க்காத வரைக்கும் நாம் ஒரு விஷயத்தை நம்பணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நாம் பார்த்ததுக்கப்புறம் அந்த நம்பிக்கையை யாராலும் அழிக்க முடியாது என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரும் நாம் வந்து நாம் அனுபவிக்கிற விஷயங்கள் மேலே தான் நமக்கு நம்பிக்கை வரும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் நான் நம்பலை அப்படின்னு சொன்னால் அது இல்லாமல் போயிடாதுன்றதையும் நம்ம சொ நினைக்கணும். அதனால மற்றவர்கள் கண்டதை நம்மக்கிட்ட சொல்லும் போது நாம் வந்து முயற்சி பண்ணி நாமளும் பார்க்க தரிசிக்க முயற்சி பண்ணும் பட்சத்தில் நாமளும் அந்த அனுபவத்தை பெறுவோம் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்படி பலரும் பல அனுபவங்களை பெற்றிருக்கிறாங்க. யுகங்கள் கடந்து கலியுகம் முடியும் வரை அவர் வந்து இந்த பூமியில சிரஞ்சீவியாக வாழ்வார் என்பது ராமனுடைய ஆசீர்வாதமாக இருந்தது, சீதையோட ஆசீர்வாதமாக இருந்தது. அதனால அவர் இன்றும் முக்கியமாக இறை பக்தி உள்ளவர்கள் ராம பக்தர்களுக்கும் அவருடைய பக்தர்களுக்கு மட்டுமே அவர் வந்து காட்சி அளிக்கிற ஒரு நபராக இருக்கிறார். பல ரூபங்களில் பலருக்கும் யாராருக்கு எந்தெந்த ரூபங்கள் தேவையாக இருப்பதோ அவர்களுடைய விதி பிரகாரம் அவர் காட்சி தருகிறார் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இன்றும் இமயமலையில் தவம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படி என்பதை ஒரு சிலர் கண்ட காட்சிகளாக சொல்றாங்க. இன்னும் சில பேர் வந்து தமிழகத்தின் வடகோடியில ராமேஸ்வரத்தில் இருப்பதாக சொல்றாங்க. இன்னும் சில பேர் இலங்கையோடைய காட்டு பகுதிகளில் இருக்கிறார் சொல்றாங்க. இப்படி அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அவர்களுடைய சிந்தனைக்கு ஏற்ப அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்த போதும் அவர் சிரஞ்சீவியாக இருக்கிறார் என்பதுல நம்பிக்கையோடு நினைப்பவர்களுக்கு அவர் கண்டிப்பாக அருள் புரிஞ்சு கொண்டுதான் இருக்கிறார் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. அனுமனுடைய அந்த வரலாறு என்பது இது சுருக்கமான ஒரு விஷயம்தானே தவிர இன்னும் பெரிய நீண்ட வரலாறு இருக்கு அனுமனுக்கு. அதை சொன்னால் அந்த நாளே பத்தாது என்பதனால் இந்த பதிவை சுருக்கமாக இந்த நிமிடத்தோடு நம்ம இதை முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக அனுமானுடைய இந்த ஒரு அபரிதமான ஆற்றல் மிக்க அனுமனுடைய அந்த செயல்பாடுகள் என்பது பார்ப்போற்றும் எந்த காலமும் உலகம் அழியும் வரை அவருடைய புகழ் இருக்கும் என்பதற்கு சான்றாக இருக்கு. நாம ராமனை பேரை சொன்னாலே போதும், ஹனுமான் வந்து முன்னாடி நிற்பார். ராம நாமத்தை சொன்னால் போதும், ஹனுமனுடைய பேரை சொல்ல தேவையில்லை, ராம நாமத்தை மட்டும் ராம ராம என்று உச்சரித்தாலே போதும், ஹனுமான் வந்து நம் குறைகளை தீர்ப்பார் என்பது சான்றோர்களுடைய வாக்கா இருக்கு. பலரும் நம்மள ஹனுமன் பக்தர்களாக இருப்போம் அப்படி என்பதனால அவர்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஹனுமனை பற்றி தெரியாதவர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு உறுதுணையாக இருக்கும் தெரிந்து கொள்வதற்கு என்ற நம்பிக்கையோடு இந்த பதிவை இதோடு நிறைவு செஞ்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.